அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நாம் அதிகாலை எழுந்திருக்கணும், தொழுகணும், ஒரு இடத்திற்கு பயணம் புறப்படணும் என்று சொன்னால் இன்றைக்கு அலாரம் என்ற கருவி தேவைப்படுகிறது. ஒரு காலத்தில் அலாரம் தனியாக கடிகாரத்தோடு இணைக்கப்பட்ட காலம் ஒரு காலம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருப்பவர்கள் புரிந்திருப்பார்கள். இந்த உருண்டையாக ஒரு கடிகாரம் இருக்கும். அது அலாரம் அடிச்சிச்சின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய தூக்கமாக இருந்தாலும் கலைஞ்சிரும், கிருங்குன்னு அடிக்கும். இன்றைக்கும் அந்த கடிகாரம் ஒரு விசித்திரமான பொருளாக இருக்கிறது. நவீன கண்டுபிடிப்புக்கு பிறகு, செல்ஃபோன் வந்ததற்கு பிறகு நாம் அதிலே அலாரம் வைத்து எழுகிறோம். ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஆச்சரியம் பாருங்கள். ஒரு நண்பர் ஒருத்தர், பள்ளிக்கூட வாத்தியார், தொழுகை பேணுதலாக தொழக்கூடியவர். அவர் என்னிடத்தில் ஒரு விசித்திரமான செய்தியை ஷேர் பண்ணார். நான் இருபது வருட காலமாக ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறேன், எந்த அலாரமும் வைக்க மாட்டேன். அந்த நேரத்துக்கு எனக்கு முழிப்பு வந்துடும், யாரோ என்னை எழுப்பிவிட்டதைப் போல இன்றைக்கும் நான் உணர்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த செய்தியை ஒரு தடவை கடைப்பிடிக்கலாமேன்னு கடைப்பிடிச்சு பார்த்தா ஃபஜ்ர் தொழுகை போகக்கூடிய சூழல் வந்துருச்சு. இப்படியும் சில மனிதர்கள் அதிசயமாக நமக்கு தென்படுகிறார்கள். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கிறதா? இருந்தால் பதிவிடுங்கள். இது போன்ற நிறைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட பேட்டி பேசிகளை நாம் பேசக்கூடிய நிலையில் இருக்கிறோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.